சோழர்களின் காலம் குறிப்பிடத்தகுந்த பண்பாட்டு நடவடிக்கைகளின் ஒரு சகாப்தமாகும்னு சொல்லிட்டாங்க. சகாப்தம் அப்படின்னா என்னன்னா, இப்போ ஒருத்தரை சொல்லி அவர் அவருடைய சகாப்தம் அப்படின்றது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர்னா காமராஜர் சகாப்தம், காமராஜர் பிறந்ததுலேருந்து இறந்தது வரைக்கும் அவருடைய சகாப்தம். அதே மாதிரியே சோழர்களுடைய ஆட்சி ஆரம்பிச்சது இல்லைங்களா, ஆரம்பிச்சதுலேருந்து சோழர்கள் காலம் வந்து வீழ்ச்சி அடைஞ்சது இல்லைங்களா, அது வரைக்கும் சோழர்களுடைய சகாப்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க இருந்த காலம், அவங்க ரூல் பண்ண காலத்தை தான் சகாப்தம்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ சோழர்களின் காலம் குறிப்பிடத்தகுந்த பண்பாட்டு நடவடிக்கைகளின் சகாப்தம்னு சொல்லியிருக்காங்க. பண்பாட்டு நடவடிக்கைகள், பண்பாடுன்னு சொன்ன உடனே நமக்கு என்ன ஞாபகம் வரணும்? இலக்கியம், கலை, கட்டடக்கலை, இது ஞாபகம் வரணும். அப்போது இப்போ இதை எப்படி சொல்லலாம்னா, சோழர்களின் காலம் குறிப்பிடத்தகுந்த இலக்கியம், கலை, கட்டடக்கலை நடவடிக்கைகளுடைய ஒரு சகாப்தமாகும் அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்போது சோழர்கள் காலத்தில் இந்த இலக்கியம், கலை, கட்டடக்கலை வந்து சிறப்பாக இருந்திருக்கு அப்படிங்கிறத முதல் பாயிண்டிலே நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த நூற்றாண்டில்தான் முக்கியமான இலக்கியங்கள் எழுதப்பட்டன. யாருன்னா இந்த சோழர்களுடைய காலம் இருக்கு இல்லையா, அந்த காலத்தில் முக்கியமான இலக்கியங்கள்லாம் எழுதப்பட்டிருக்கு. என்னென்ன இலக்கியங்கள்? ஒரு சில ஒன்று ரெண்டு இலக்கியங்களை சொல்லியிருக்காங்க பாருங்க. மிக நன்கறியப்பட்ட செவ்வியல் புலவரான கம்பர். கம்பரை பற்றி உங்களுக்கு தெரியும், கம்பர் வீட்டு கட்டுத்தறியும் கவிவாடும்னு சொல்லுவாங்க. செவ்வியல் புலவரான கம்பர் தமிழில் ராமாயணத்தை எழுதி அதை முறைப்படி ஸ்ரீரங்கம் கோவிலில் அரங்கேற்றம் செய்தார். இதை நோட் பண்ணிக்கோங்க. கம்பர் ராமாயணத்தை எழுதி எங்கு அரங்கேற்றம் செய்தார் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா முறைப்படி ஸ்ரீரங்கம் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா அரங்கேற்றம் செஞ்சிருக்காரு. இதே மாதிரியே சேக்கிழாருடைய பெரிய புராணம் சிதம்பரம் கோவிலில் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. இதை ரெண்டையும் நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. அதாவது கம்பர் ராமாயணத்தை எழுதி எங்கு அரங்கேற்றம் செய்தார் அப்படின்னா ஸ்ரீரங்கம் கோவிலில் அரங்கேற்றம் செஞ்சிருக்காரு. அதே மாதிரியே சேக்கிழார் பெரிய புராணத்தை எழுதி எங்கு அரங்கேற்றம் செஞ்சிருக்காங்க அப்படின்னா சிதம்பரம் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா அரங்கேற்றம் செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறமா கலிங்கத்து பரணியும் மூவர் உலாவும் மற்ற சிறந்த படைப்புகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சோழர்கள் காலத்தில் வந்த அந்த இலக்கியங்கள், சிறப்பு வாய்ந்த இலக்கியங்கள்னு சொல்லி சில இலக்கியங்களை சொல்லியிருக்காங்க. அப்புறம் சோழர்களின் பெரும் சிறப்பு வாய்ந்த கட்டடக்கலையை தஞ்சாவூர் பெரிய கோவிலிலும் கங்கை கொண்ட சோழபுரத்திலும் தாராசுரத்திலும் நாம் காணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சோழர் காலத்தில் முதல்ல இலக்கியம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்துட்டோம். அடுத்தது கட்டடக்கலை எப்படி இருக்குது அப்படின்னா தஞ்சாவூர் பெரிய கோவில், தஞ்சை பெரிய கோவிலை பற்றி உங்களுக்கே தெரியும். நான்கு இந்த ஆறு நிலநடுக்கங்களை கண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அப்படி கம்பீரமாக நிற்கிது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதான் தஞ்சை பெரிய கோவிலிலும் கங்கை கொண்ட சோழபுரத்திலும் தாராசுரத்திலும் எதை காணலாம் அப்படின்னா சோழர்களின் பெரும் சிறப்பு வாய்ந்த கட்டடக்கலையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடங்களில் நம்ம காணலாம். இவை ஒரு சில எடுத்துக்காட்டுகள் தான், இன்னும் நிறைய கோயில்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. கோவில் சுவர்களிலும் தூண்களிலும் கல் சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு.
இப்போது ரீசன்ட் டைம்ஸில் கோவில் கட்டுவாங்க இல்லைங்களா, அந்த கோவிலை போய் பாருங்கள், பழங்கால கோவில்களையும் பாருங்களேன். இப்போது அந்த முன்னையெல்லாம் அந்த பழங்கால கோவில்களில் அந்த தூண்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிற்பங்களை செதுக்கி வைப்பாங்க. இப்போ இருக்கிற கோயில்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா செங்கலை வச்சு கட்டிடுறாங்க. கட்டிட்டு ஒரு பெயிண்டரை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அதில் சாமி சிலையை வந்து பெயிண்ட் பண்ண சொல்லிடுறாங்க. அவ்வளவுதான் இந்த காலத்தில். அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தூண்களில் வந்து பார்த்தீங்கன்னா கல் சிற்பங்கள்லாம் செதுக்கப்பட்டிருக்கும் பழைய கோயில்களில். நீங்கள் கங்கைகொண்ட சோழபுரம் போய் பார்க்கலாம், இல்லை தஞ்சை பெரிய கோயிலில் கூட போய் பார்க்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரே அந்த ஒரே ஒரு கல்லில் அந்த தூணில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிற்பங்கள்லாம் செதுக்கி வச்சுருப்பாங்க. பேரழகும் கலைநுட்பமும் பொருந்திய செப்பு சிலைகள் மெழுகு அச்சு முறையில் வந்து பார்த்தீங்கன்னா வார்க்கப்பட்டன. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறாங்க பாருங்க. இந்த செப்பு சிலைகளுக்கு பிரபஞ்ச நடனமாடும் நடராஜர், அதாவது நடராஜர்னா யாருன்னா சிவன், நடராஜர் சிலை சோழர் கால செப்பு சிலைகளில் மிகவும் புகழ்பெற்றதாகும். ஏன் அப்படின்னா எங்கேயாவது நீங்கள் நடராஜர் சிலையை வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தில் ஜொலிக்கிற மாதிரியோ இல்லை வெள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா மின்னுற மின்னுற மாதிரியோ வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. செப்புல தான் பார்த்துருப்பீங்க. எல்லா இடத்துலையுமே அந்த செம்பு நிறத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார் நடராஜர். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜர் கோவிலில் போய் பார்க்கலாம், அவருடைய சிலை அங்கே தான் இருக்குது. பிரபஞ்ச நடனமாடும் நடராஜர் சிவன் சிலை சோழர் கால செப்பு சிலைகளில் மிகவும் புகழ்பெற்றதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இதை நோட் பண்ணிக்கோங்க. சோழர் கால செப்பு சிலைகளில் மிகவும் புகழ்பெற்றது எது அப்படின்னா பிரபஞ்ச நடனமாடும் நடராஜர் சிலை.